அல்லாஹ்வியார்களே, ரமதானுடைய முதல் இரவில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். உற்சாகத்துடன் நாம் ஒரு ஜூஸ் நின்ற வண்ணமாக நாம் தொழுதோம். ஆரம்பம் செய்தது கொஞ்சம் தாமதமாக இருந்தது. ஏனென்றால் ஏற்பாடுகள் எவ்வளவுதான் கரங்கள் சேர்ந்தாலும் அது எப்பொழுது நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் நிர்ணயித்திருக்கின்றானோ அந்த நேரத்தில் தான் நிர்ணயிக்கப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் நாளை நம்முடைய நேரத்துடன் 8:45 இன்ஷா அல்லாஹ் இஷாவுடைய தொழுகை நிறைவேற்றப்படும். அதற்கு பிறகு தராவியுடைய தொடர்ச்சியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு வந்திருக்கின்றோம், இபாதத்திற்காக வந்திருக்கிறோம், நம்முடைய நேரங்களை செலவு செய்து வந்திருக்கிறோம். தராவை முடிந்த பிறகு சிறிது நேரம் நாம் உட்கார்ந்து விட்டு நாம் மார்க்கத்துடைய சில விஷயங்களை நினைவுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அதிகமாக நேரங்களை நான் எடுக்க மாட்டேன். பொதுவாக அதிகமாக 20 இருந்து 25 நிமிடம். இதுல ஒவ்வொரு விஷயம் நமக்கு கிடைக்கும் பொழுது சில நேரத்தில் நம்முடைய உள்ளத்தில் படிந்த அந்த துரு பாவங்களுக்கு மேல் பாவம் செய்து 11 மாதம் நம்முடைய காலங்கள் கடந்து கொண்டிருக்கும். அது நம்முடைய சில அலட்சியமாக இருக்கலாம், அல்லது சுற்றுச்சூழலாக இருக்கலாம், ஷைத்தானுடைய சில ஊசலட்டங்களாக மற்றவங்களுடைய பாதிப்புகளாக இருக்கலாம். இந்த ரமதானில் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கிடைக்கும் பொழுது நாம குறிப்பாக வந்திருக்கக்கூடிய முசலீம்களையும் சரி, பெண்கள் முசல்லியார்களையும் சரி, பணிவான முறை கேட்டுக்கொள்வது, தராவிக்கு பிறகு சிறிது நேரம் அமருங்கள். இன்ஷா அல்லாஹ் நிறைய விஷயங்களை பற்றி நாம் கற்றுக்கொள்ளலாம். இப்போ இந்த தருணத்தில் நாம் குறிப்பாக சுருக்கமான நேரம் அதிகமாக ஆனது சில தாமதத்தின் அடிப்படையில் இங்கு நாம் அல்லாஹ் தஆலாவை வணங்குவதற்காகத்தான் படைக்கப்பட்டோம். இந்த விஷயத்தை நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இப்போ அல்லாஹை வணங்கி வழிபடக்கூடிய விஷயத்தில் தான் நமக்கு கண்ணியம் இருக்கு. அப்போ நம்முடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு மார்க்கத்துடைய பற்று இருக்கின்றதோ, எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கின்றது, தக்வாவுடைய வாழ்க்கை இருக்கின்றது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய தொடர்பு மார்க்கத்துடன் எவ்வளவு இருக்கின்றது என்று நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் மார்க்கத்துடைய கண்ணியம், மார்க்கத்துடைய மதிப்பு, அதனுடைய மரியாதை, அதனுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுதான் நம்முடைய கண்ணியம், நம்முடைய அந்தஸ்து அல்லாஹ்விடம் இருக்கும். நாம் அல்லாஹ் தஆலாவுடைய மார்க்கத்தை பற்றி பெரிதாக நாம் நினைக்காமல் அல்லது அதனுடைய முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கும் பொழுது நம்முடைய முக்கியத்துவமும் அல்லாஹ்விடம் இருக்காது. அல்லாஹ்விடம் நம்முடைய அந்தஸ்து எவ்வளவு என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் விரும்பும் பொழுது அது எப்படி அறிந்து கொள்ள முடியும்? நம்முடைய தொடர்பும் நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய வாழ்க்கையில மார்க்கத்துடைய எவ்வளவு நம்முடைய அட்டாச்மெண்ட் இருக்கு, அதை கொண்டே நாம் அறிந்து கொள்ளலாம் என்னுடைய அந்தஸ்து அல்லாஹ்விடம் எந்த அளவுக்கு இருக்கும் என்று. அப்படி இருக்கும் பொழுது கணித்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ்விடம் பணமோ செல்வமோ பலமோ ஆள்பலமோ இதை கொண்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியாது. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவது அவனை கட்டுப்படுவதும் அவனுடைய மஹப்பத்தை பெற்றும் அவனுடைய அச்சத்தை கொண்டும் அவன் மீது ஆதரவு கொண்டும் செய்வதனால்தான் அல்லாஹ்வுடைய மஹப்பத் அவனுடைய அந்தஸ்தை நாம் பெற முடியும் அவனிடம். அப்படி இருக்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இந்த வாய்ப்பை நாம் நழுவ விடக்கூடாது. இந்த ரமதானுடைய வருகையோ அல்லது இந்த ரமதானுடைய மாதம் அடைவது நான் ஜும்மாவிலும் சரி மற்ற நாள்தோறும் நடக்கக்கூடிய பாடத்தில் தெரியப்படுத்தியிருப்பேன். ரமதானை அனைவரும் அடைந்து விட்டார்கள் என்பதற்காக மன்னிப்பு கொடுக்கப்படும் என்றெல்லாம் கிடையாது. ரமதானை பெற்று அதை தனக்காக சாதகமாக பயன்படுத்தி கொண்டவர்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் நரகத்திலிருந்து விடுதலையும் சொர்க்கவாசிகள் திறக்கப்படுவதும் என்று இருக்கு. இரண்டாவது சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில், சுனனில் வரக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ராகிம அன்ஃப், ராகிம அன்ஃப், ராகிம அன்ஃப். அவன் யா ரசூலல்லாஹ், அவன் அழிந்து போகட்டும், அவன் மண்ணை கவ்வட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, யார்? ரஜுலுன் உத்கில அலைஹி ரமதான் சும்ம இன்சலக கப்ல அன் யுக்ஃபர லஹு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ரமதானுடைய மாதத்தை அடைந்தான், ஆனால் அந்த ரமதான் அவனுடைய வாழ்க்கையிலிருந்து கழிந்து விட்டது, அவனுக்குடைய பாவத்திற்குரிய மன்னிப்பே பெறாத நிலையில் இப்படிப்பட்டவன் தான் என்ன நஷ்டவாளி. அப்போ ரமதானுடைய மாதம் அடைவது மட்டும் என்ன நமக்கு சிறப்பானது கிடையாது, அதை நாம் தரிய நமக்காக பயன்படுத்திக் கொள்வோம். நம்முடைய நிலை கணித்துக்கூடிய அல்லாஹ்வுடைய உள்ளம் கடுமையாக இருக்கு. இதை முதல்ல தௌபாவை கொண்டும் பாவ மன்னிப்பை கொண்டு சுத்தப்படுத்தும். எப்படி ஒரு விளைச்சல், ஒரு விவசாயி ஒரு நிலத்தை விளைச்சலுக்காக ஏற்படுத்துவதற்கு என்றால் அதில் இருக்கக்கூடிய கல், மற்ற கண்ணாடி, முள், செடிகள் இதெல்லாம் அகற்றிய பிறகு அந்த நிலத்தை பதப்படுத்திய பிறகு அதற்கு பிறகு அவர் அவருடைய விளைச்சலையோ அவருடைய விதையையோ நடுகின்றார். பிறகு மழை பொழிந்து அதிலிருந்து என்ன காய்கனிகள் என்று விளங்கி. இதே போல நம்முடைய உள்ளம் இந்த ரமதானுடைய வருகை, இந்த ரமதானுடைய சிறப்பு பெற வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளத்தை நாம் முதலில் பதப்படுத்தி வைத்து இருக்க வேண்டும். எந்த விஷயத்தை கொண்டு? பாவ மன்னிப்பு, அல்லாஹ்விடம் தௌபா கேட்டு, அல்லாஹ்விடம் மன்னிப்பை கேட்டு இந்த ரமதானை நாம் இதில் இருக்கக்கூடிய சிறப்புகளை பெறுவதற்காக உள்ளத்தை நாம் சுத்தப்படுத்தி கொண்டு நாம் இதை பெறும் பொழுது கண்டிப்பாக உள்ளங்கள் மாற்றம் ஏற்படும்.
இல்லை என்றால் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நம்மில் இங்கு அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நம்மை கிட்டத்தட்ட 40 ரமதானை பார்த்து விட்டோம், 50 ரமதானை பார்த்தவர்கள் இருக்கிறாங்க, அல்லது அட்லீஸ்ட் 10 ரமதானை பார்த்தவர்கள். நம்முடைய வாழ்க்கையினுடைய ரமதான் என்று சிந்தனை வந்தாலே நமக்கு வருவது எல்லாம் என்ன, ஏதாவது ஒரு அமலை நான் அதிகப்படுத்தினேனா என்று நான் என்னை கேட்டுக்கொள்ளும் பொழுது, நீங்கள் உங்களை கேட்டுக்கொள்ளும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில முந்தைய ரமதானுக்கும் இந்த ரமதானுக்கும் முடியும் பொழுது பார்க்கும் பொழுது எதுவுமே வித்தியாசம் இல்லாம தான் இருக்கு. வெறும் என்ன சஹர் மற்றும் இஃப்தாருடைய சிந்தனை தான் நமக்கு இருக்கே தவிர வேற எந்த ஒரு இபாதத்தையும் அதிகப்படியே நாம் படுத்தினோம் என்ற ஒரு சிந்தனை வரவில்லை என்றால், இப்படியே கடந்து விட்டதென்றால் என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாருங்க. நமக்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா ரமதானை கொடுத்திருப்பது வாய்ப்பு கொடுத்திருக்கு. பாவத்தை முழுகிருக்கக்கூடிய மனிதன் மறந்து அல்லாஹை மறந்து வாழக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு அவகாசத்தை கொடுக்கும். இந்த அவகாசத்தை பெற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை நாம் மன்னிப்பு தேடிக்கொண்டு சிறந்த ஒரு அடியார்களாக ஆகும் பொழுது அல்லாஹ்விடம் அவனுக்குரிய அந்தஸ்து மிக உயர்ந்ததாக இருக்கும். அவன் கற்பனையும் செய்ய முடியாது. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் பத்தி பாருங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு நமக்கு இந்த சமுதாயத்தில் எந்த ஒரு சமுதாயத்திற்கு கொடுக்கப்படவில்லை. நமக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு எண்ணம் கொண்டாலே நன்மை எழுதப்படும். யோசிச்சு பாருங்க, நான் ஒரு அமலை செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டால் என்னுடைய உள்ளத்தில் இன்டென்ஷன் நான் வைக்கும் பொழுது அதை வைத்தாலே நமக்கு நன்மை எழுதப்படுது. முந்தைய சமுதாயத்திற்கு கிடையாது. எண்ணம் கொள்வதில் ஏன் நமக்கு கஞ்சத்தனம்? இந்த ரமதானில் இந்த இந்த விஷயங்களை நான் செய்வேன் என்று முடிவெடுப்பதோ அல்லது எண்ணம் கொள்வது இதுல சிரமமா இருக்கும்? சிரமம் கிடையாது. அந்த எண்ணத்தை கொள்வதனாலே நமக்கு சுப்ஹானல்லாஹ்வுடைய தரப்பிலிருந்து நமக்கு நன்மை எழுதப்படுகின்றது என்றால், அதை நாம் செய்ய முயற்சி செய்யும் பொழுது, அதில் நாம் முழுமைப்படுத்தும் பொழுது நமக்கு சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ்விடம் மிக சிறந்த நன்மையும் சிறந்த கூலியும் இருக்கு. அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். திரும்பவும் அடுத்த வருஷம் நான் இங்க இருப்பேனா, இல்ல என்னை சுமந்து கொண்டு எடுத்துட்டு ரமதான் வருவதற்கு முன்னால் அடக்கம் செய்யப்படுமா என்று தெரியாது. நாம் பார்த்தோமா இல்லையா, போன ரமதானில் யாரெல்லாம் நம்ம கூட இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நாம் சுமந்து கொண்டு அவர்களை அடக்கம் செய்தோம். மண்ணை அவர்களுடைய உடலில் போட்டோம். ஒரு காலம் வரும், நம்முடைய உடலையும் சுமந்து கொண்டு செல்லக்கூடிய நிலை வரும். நம்முடைய உடலிலும் அந்த மண் போட்டு மூடப்படும் என்ற நிலை வரும். அந்த நிலை எப்பொழுது என்று நமக்கு தெரியாது. இந்த ரமதானை சிறப்பான ஒரு ரமதானாக ஆக்குவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இதற்கு முதல் விஷயம் தௌபா. உள்ளத்தை சுத்தப்படுத்திக் கொண்டு அல்லாஹு தஆலாவுடைய இந்த ரஹ்மத்தான இந்த மாதத்தில் அவன் எல்லாருக்கும் மன்னிப்பு கொடுக்கப்படும் பொழுது நாம் மட்டும் நிராசைப்படுத்தப்பட்டோம் என்றால் நம்மை விட ஒரு நஷ்டவாளி யாராக அல்லது நம்மை விட ஒரு அயோக்கியனாக யாராக இருக்க முடியுமா? எல்லாருக்கும் மன்னிப்பு.
எல்லாருமே சொர்க்கத்தில் சென்று விடலாம் இவரை தவிர என்று சொல்லும் பொழுது அந்த மனிதன் அல்லாஹ் அக்பர் எப்படி இருக்கும் அவருடைய நிலை. ஆக இந்த ரமதானில் எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய வாசலை திறக்கின்றான், ரஹ்மத்தை இறக்குகின்றான், தன் மன்னிக்கின்றான். ஒவ்வொரு இரவும் யாருடைய பெயர்கள் நரகவாசியுடைய பட்டியலில் பதிவு செய்யப்பட்டதோ அவர்களை விடுதலை செய்யும். யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் அதற்காக தான் நம்ம வாழ்கின்றோம். அந்த நரகத்திலிருந்து நம்மை பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்ற இந்த லட்சியத்தை கொண்டுதானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ்வே ஒரு வாய்ப்பை இந்த ரமதானை கொடுத்திருக்கின்றான். ஆக கணிக்கக்கூடிய பெரியோர்களே, வாலிபர்களே, கணிக்கக்கூடிய தாய்மார்களே, இந்த ரமதான் நம்முடைய வாழ்க்கையின் கடைசி ரமதானாக எண்ணிக்கொண்டு நம்மால் முடிந்த அமல்களை நாம் செய்து கொண்டோம் என்றால் கண்டிப்பாக நம்முடைய இந்த மாதம் அல்லது இந்த ரமதான் சிறப்பானதாக இருக்கும். சலஃபு சாலிஹீன் இதற்காகவே வாழக்கூடியவர்களாக இருக்கும். ரமதானை பெற்றுவிட்டார்கள் என்றால் அவர்களுடைய சுப்ஹானல்லாஹ் எந்த அளவுக்கு என்றால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது, ரமதான் வந்து விட்டதென்றால் நல்ஸிமு மசாஜிதனா, நாம் பள்ளிவாசல்ல முழுமையாக இருந்துருவோம். ஏன்? கை நுஹஃபித சியாமனா, நம்முடைய நோன்பை பாதுகாப்பதற்கு. நோன்பை பாதுகாப்பதற்கு பள்ளிவாசல் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த இருக்கும். வெளியே போனா ஏன்னா போய் பேசுறது, புறம் பேசுறது, இப்படி அப்படி சென்று நோன்பை பாழாக்கக்கூடிய நிலை. அதனால பள்ளியிலேயே நம்முடைய நேரத்தை நாம் கழிப்பதற்காக நாம் முயற்சி செய்வோம் என்று அவர்கள் கூறுவார். கணித்துக்கூடிய எல்லா அடியார்களே, சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருந்தாலும் நேரம் வந்து ஆனதுனால இங்கு ரமதான் இந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் முன்னெடுக்காமல் எதுவுமே ஆகாது. என்னுடைய தரப்பில் தான் என்னை நான் மாற்றுவதற்காக முயற்சி செய்வேன். அல்லாஹ் அவருடைய கருணை எல்லாருக்கும் வைத்திருக்கின்றான். ஆனால் முயற்சி செய்யக்கூடியவனுக்கு முதலில் கிடைக்கும். அந்த முயற்சியை நாம் செய்து நாம் பெற்றுக்கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில என்னால் எவ்வளவு செய்ய முடியுமோ அதை நாம முதல்ல பட்டியலிடணும். சிலருடைய ஆர்வம் என்ன இருக்கும் என்றால், இது செய்யணும் அது செய்யணும் எல்லாத்தையும் பட்டியல் போட்டு எதுவுமே செய்ய முடியாது. ஆக மனிதன் அவனுடைய பிஸி ஸ்கெடியூல் எப்படி இருக்கும், அவனுடைய தொழிலோ வேலையோ அல்லது படிப்போ அல்லது மற்ற விஷயங்கள் என்ன இருக்கு, இதெல்லாம் பார்த்து தன்னால் என்ன செய்ய முடியும், தொடர்ச்சியாக என்ன செய்ய முடியும் என்ற எண்ணத்தவர் அந்த அமலை பதிவு பட்டியலிட்டு முயற்சி செய்ய வேண்டும். அதே போல பெண்களும் தம்முடைய வீட்டில் அல்ஹம்துலில்லாஹ் வாய்ப்புகள் இருக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ் தஆலாவுடைய திக்ரிலும் நம்முடைய நேரத்தை கழிக்க வேண்டும். இருக்கக்கூடிய மிக இலகுவான அமலே பார்க்கும் பொழுது திக்ரு தான். அதிகமாக நமக்கு வேலை எடுக்குது. நாம நின்று தொழுதோம், களைப்பு ஏற்பட்டது. சஜிதாவில் இருப்போம், கொஞ்சம் களைப்பு ஏற்படும். நோன்பு வைப்போம், களைப்பு ஏற்படும். பொதுவாக இது இயல்பு, எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் திக்ரு என்ற இந்த நாவு இது 24 ஹவர்ஸ் போனாலும் போகும். இது இந்த ஒரே ஒரு உறுப்பு தான் நம்முடைய உடலில் நிற்காமல் வேலை செய்யும்.
பேச வேண்டும் என்றால் உட்கார்ந்து பேசுறோமா? அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அமல் சுப்ஹானல்லாஹ் இலகுவான அமல் பார்க்கும் பொழுது இந்த நாவு. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிக்கு உபதேசம் செய்யும் பொழுது அவர்கள் கேட்கிற, அல்லாஹ்வின் தூதரே, இந்த ஷரியத்துடைய அமல்கள் இதர உபரியான அமல்கள் ரொம்ப இருக்கு, எனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்க, அதை நான் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? லா யஸாலு லிசானக ரத்பன் மின் திக்ரில்லாஹ். எந்நேரமும் உன்னுடைய நாவு அல்லாஹ்வுடைய நினைப்பில், அல்லாஹ்வுடைய திக்ரில் நினைந்திருக்கட்டும். அப்போ நம்முடைய நாவை நாம் எப்பொழுதுமே அல்லாஹ்வுடைய திக்ரில் நினைத்து வைப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதை நாம் பயன்படுத்தும் பொழுது பொய்யான பொய் பேச்சோ அல்லது வெட்டியான பேச்சோ அல்லது பாவமான விஷயங்கள் இதை நம்மை தவிர்க்கும். இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹ். இஸ்திக்ஃபார் என்பது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய வெறும் நாம் பாவம் செய்தால் மட்டும்தான் இஸ்திக்ஃபார் கிடையாது. இஸ்திக்ஃபார் எதற்காக செய்யப்படுது? அவன் கொடுத்த அருட்கொடையை பெற்றுக்கொண்டு நன்றி உள்ள ஒரு அடியானாக இல்லையே, என்னை படைத்த இறைவனே எனக்கு நீ என்ன கொடுக்கல? ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்தாய், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தாய், பாதுகாப்பான சூழ்நிலை கொடுத்தாய், குழந்தை, மக்கள், மனைவி, பெற்றோர், பணம் என்று எல்லாத்தையும் நீ கொடுத்திருக்கிறாய். இதை கொடுத்தும் என்னால உனக்கு நன்றியுள்ள ஒரு அடியானாக வாழ முடியவில்லையே என்ற ஒரு அந்த நிலையினால அல்லாஹ் என்னை மன்னிப்பாய். நான் இந்த குறிப்பாக கழிவறை நாம் பயன்படுத்துகின்றோம். இதை நான் பதிவு இப்பொழுது செய்வேன். கழிவறை பயன்படுத்தி விட்டு வெளியே வரும் பொழுது என்ன துவா? குஃப்ரானக. என்னங்க அர்த்தம்? என்ன அர்த்தம்? இறைவா உன்னுடைய பாதுகாப்பு இல்ல, குஃப்ரானக மன்னிப்பு கேட்கிறேன். என்ன உள்ள தவறு செஞ்சுட்டு வந்தோம் மன்னிப்பு கேட்கிறோம். என்ன தவறு செஞ்சுட்டு வந்தோம் மன்னிப்பு கேட்கிறோம். அங்கு நம்முடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவை அகற்றி விட்டு வரும். இது அல்லாஹ் தஆலா இயல்பாக வைத்திருக்கிறார். பிறகு ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா அல்லாஹ் இறைவா உன்னுடைய மன்னிப்பை நான் நாடுகின்றேன் என்று ஏன் கூறினார்கள்? ஏனென்றால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் இந்த நிஅமத்தை சாப்பிட்ட உணவு அது செரிமானமாகி வெளியேறுவதும், குடித்த தண்ணீர் தேவை அது முழுமையாக அது சிறுநீர் கழித்து வெளியேறக்கூடிய இந்த விஷயம், இந்த நிஅமத்தை, இந்த ஒரே ஒரு நிஅமத்திற்கு நாம் பார்க்கின்றோம். இதனுடைய நிஅமத்தை அந்தஸ்துனா டயாலிசிஸ் பேஷண்ட்டை பார்க்கலாம். இவ்வளவு சிரமம். அல்லாஹ் டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு அந்த டயாலிசிஸ் செஞ்சா கூட அவருக்கு குணம் கிடையாது. இப்படி அல்லாஹ் தஆலா நமக்கு எந்த ஒரு சிரமம் இல்லாமல் சென்ற உடனேயே முழுமையாக அதை அகற்றி விடுகின்றானே. யா அல்லாஹ் வெளியே இருக்கும் யா அல்லாஹ் இந்த நியமத்திற்கும் என்னால் உனக்கு நன்றி செலுத்த முடியாதே, உன்னுடைய மன்னிப்பை நான் நாடுகின்றேன். ஆகவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய அதிகமாக திக்ர் செய்வதும் அல்லாஹ் தஆலாவை நினைப்பு கூறுவதனால் கண்டிப்பாக நம்முடைய ரமதானில் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வரும்.
அல்லாஹ் தஆலா நமக்கு அதிகமான நன்மைகள் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவான். ஆக வாய்ப்புகள் இருக்கு. நாம் வந்திருப்பதோ அல்லது ரமதானை உற்சாகத்துடன் நாம் பெறுவதே இதற்காக இந்த மாதத்தில் விடாமுயற்சி அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய அந்த பொதுவான பரிசுகளையும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய விசாலத்தை கொண்டு எல்லாரும் கொடுக்கக்கூடிய அந்த சிறப்பான விஷயங்களை பெறுவதற்காக நாம் செய்கின்றோம். ஆக அந்த அடிப்படையில் நாம் முயற்சி செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த 2 அமர்வு ரியாது சாலிஹீனுடைய பாடங்கள் ரெண்டே ரெண்டு தலைப்பு தான் இருக்கு. அல்லாஹ்வுடைய கிருபை 3 வருடமாக 24 பிப்ரவரி 2022 ஆரம்பித்த இந்த புத்தகம் ரியாது சாலிஹீன் இரண்டே இரண்டும் தலைப்பு இருக்கு. அது ஒரு சுருக்கமான இந்த நேரத்தில் நம்ம ஒரு 4 பாடங்கள் அதை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அதற்கு பிறகு அஹதீசுல் குத்சியா என்ற புத்தகத்திலிருந்து அல்லாஹ் தஆலா நேரடியாக தன்னுடைய அடியார்களிடம் உரையாடுவது போல வசனத்தில் நமக்கு குர்ஆனுடைய வசனம், அதில் அல்லாஹ் தஆலாவுடைய முழுக்க முழுக்க வசனம் இருக்கும், அவருடைய வார்த்தை. அதனுடன் அல்லாஹ் தஆலா ஹதீஸுகளில் இந்த வஹியாக இறக்கப்பட்ட இன்னொரு ஒரு வகைதான் இந்த ஹதீஸுல் குதுசி என்று சொல்லக்கூடிய. இதுல அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியானிடம் டைரக்டாக அவன் பேசுவது போல தன்னுடைய அடியானை பற்றி அவன் தன்னுடைய ரஹ்மத்தை பற்றியும் தன்னுடைய அருளை பற்றியும் நேரடியாக தன்னுடைய அடியானுக்கு தெரியப்படுத்தி அவனுடைய அந்த விசாலமான கருணையும் அவனும் தயாளனாக இருக்கின்றான். அதே போல தன்னுடைய அடியார்கள் மீது கருணை உள்ளவனாக இருக்கின்ற விஷயங்களை அந்த ஹதீஸுல் குதுசில் வரும். இன்ஷா அல்லாஹ் நாம ஒவ்வொரு நாளும் முடிந்த அளவுக்கு சுருக்கமான நேரத்தில் நாம் அறிந்து கொள்வோம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்முடைய இந்த ரமதானை சிறப்புக்குரிய ஒரு ரமதானாக ஆக்குவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதே போல நம்முடைய உற்றார்கள் உறவினர்கள் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார் அவர்களுக்காக துவா செய்யும். உண்மையாக நம்முடைய நெருங்கிய நம்முடைய பள்ளியில் தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் காலங்காலமாக அவர்களுக்கு படுக்க படுக்கையில் இருக்கின்றார்கள். அவருக்காகவும் துவா செய்யுங்க, நம்முடைய உறவினர்களுக்காகவும் துவா செய்யுங்க. இந்த ரமதானுடைய குறிப்பாக நோன்பாளியின் நேரத்தில் நோன்பு வைக்கக்கூடிய இந்த நோன்பாளியுடைய துஆ நிராகரிக்கப்படுவது கிடையாது. வெறும் இஃப்தாருடைய நேரத்தில் மட்டுமில்லை, நோன்பு ஆரம்பத்திலிருந்து முடியும் அளவுக்கு அதில் கேட்கப்படக்கூடிய துஆ அங்கீகரிக்கப்படுகின்றது. நம்முடைய உறவினர்கள், உற்றார்கள், நமக்கு தெரிந்தவர்கள், சமுதாயத்திற்காக, மனித குலத்திற்காக நாம முடிந்த அளவு துஆவில் நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நான் சொல்லக்கூடியவர்களுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் இந்த ரமதானை ஒரு சிறப்புக்குரிய ஒரு ரமதானாக ஆக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறதுனால சில விஷயங்கள் வந்து நமக்கு முன்ன பின்ன என்று இருக்கும். குறிப்பாக ஆண்கள் தளத்தில் இருக்கக்கூடிய இந்த